மேம், இப்போ விஜய் சார் அரசியலில் இருக்கணுமா, சினிமாவில் நடிக்கணுமா? நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க?
Hi, we are Malaysian actually. அவர் வந்து படத்தில் வந்து ரொம்ப வருஷம் இருந்துட்டாரு. ஸோ இப்போ வந்து அரசியலுக்கு அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே. அவர் என்ன செய்கிறாருட்டு அவர் அரசியலில் வந்தால் தான் தெரியும் மக்களுக்கு.
பேசிக்காக எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். பட் சம்ஹாவ் அவர் வந்து நல்லது கொண்டு வராருன்னு சொல்லும் போது why don't we give a chance to him? மக்களோட வாழ்க்கை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி அவர் சினிமா விட்டு போகிறதும் எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆஸ் அ மலேசியன் ஃபேன் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
நான் அதான் அவர் ஆசைப்படுறதை விட இப்போ சினிமாவுக்கு வந்து விஜய் வராரு, அதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி தான் அவர் மேலே மேலே வந்து சக்ஸஸ்ஃபுல் ஒரு ஹீரோவாக இன்னைக்கு இருக்கார். அது போல தான் அரசியலும் அது போல தான். ஒரே நாளில் நீங்கள் வந்து எலெக்ஷனில் வந்து ஒரே எலெக்ஷனில் நீங்கள் சிஎம் சீட்டில் உட்காந்திங்கன்னா அது உங்களுக்கும் கஷ்டம். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் நிறைய ட்ரபிள் தான் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸான டேரக்டருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க இல்லையா சினிமா எடுக்கிறதுக்கு. ஒருத்தர் நல்ல கதை இருக்குது, இப்போ விஜய் கிட்ட வந்து என்கிட்ட ஒரு நல்ல கதை இருக்குது, பட் 500 கோடி பட்ஜெட் ஆகும் சொன்னால் இன்எக்ஸ்பீரியன்ஸ் ஃபெலோக்கு வந்து விஜய் வாய்ப்பு தரமாட்டார். அது மாதிரி தான் ஒரு இப்போ நீ இன்எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கீங்க, அது பல சந்தர்ப்பங்களில் தெரியுது. நீங்கள் முதல்ல களத்தில் நிற்கணும், மக்களுக்காக பேசணும், தொடர்ந்து உழைக்கணும். ஸோ அப்படி நீங்கள் களத்தில் நின்று போராடினா தான் மக்களுக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அது படிப்படியாக தான் நடக்கும். வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைச்சா அது ஒரே நாளில் போகவும் செஞ்சிடும். அதனால நீங்கள் தொடர்ந்து மக்களுக்காக நில்லுங்கன்னு தான் சொல்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸுக்கு கெயின் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். அதனால் யாரும் வந்து இதுக்கு வரலாம் இதுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது இல்லையா? இதுக்கு நீங்கள் வரலாம், இதுக்கு நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு யாருக்கும் யாரையும் பார்த்து சொல்ல முடியாது. பட் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த தகுதியை வளர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதான் என்னோட கருத்து.
ஆசைப்படுறீங்களா நீங்கள்?
சினிமாலேயே கண்டினியூ பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது.
சார், எதனாலங்க சார்?
எதனால என்ன கேட்டாக்கா, நீங்கள் அப்படி அரசியலுக்கு வந்தால் முன்னாடியே வந்திருக்கணும். இப்போ சினிமாவில் வந்து அவர் கேரியர் முடிய போகிற ஸ்டேஜ் வந்ததுனால வேற இன்னொரு அவென்யூவை தேடிக்கிட்டு போகிறாரு. அதுக்கு பதில் அதுலேயே இருந்து எவ்வளோ பேர் சினிமாவில் இருந்து சினிமாலேயே அவங்க லைஃப் முடிஞ்சிருக்கு இல்லையா? அதே மாதிரி சினிமாலேயே இருக்கிறது நல்லது அது. ஏன்னா இப்போ என்னென்னா, இப்போ அரசியல் சினிமாலாம் வந்து உங்களுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு தேவை கிடையாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால இவர் கொஞ்சம் சினிமாவில் கொஞ்சம் பிரபலம் ஆகிட்டாரு, அது அதுலேயே கண்டினியூ பண்ணால் அவருக்கே நல்லதாக இருக்கும். அரசியலில் வந்து எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. அதனால எதுக்கு இந்த ரிஸ்க் எடுக்கணும்? ஏதாவது சினிமாலேயே இருந்தாருன்னா அந்த அந்த பேர் புகழோட அவர் லைஃப் முடியும், நல்லாவும் இருக்கும் அது.
இதில் வந்துட்டு இதுக்கு வந்ததுக்கப்புறம் பேர் கெட்டு போச்சு, நாளைக்கு ஒன்றும் இல்லாமல் சினிமாவும் இருக்காது, அப்புறம் இதுவும் இருக்காது. அதனால் சினிமாவில் இருக்கிறது பெட்டராக இருக்கும். அதிலே கண்டினியூ பண்ண நல்லது.
விஜய் சார் எதில் இருந்தால் எனக்கு என்ன பெனிஃபிட்டு, இல்லை மக்களுக்கு என்ன பெனிஃபிட் சொல்லுங்கள். அவர் சினிமாவில் இருந்து என்ன பெனிஃபிட் ஆச்சு மக்களுக்கு? அரசியலுக்கு வந்தால் மக்களுக்கு என்ன பெனிஃபிட் ஆக போகுது? என்ன பெனிஃபிட்டு? அவர் வந்து ஏதோனா நல்லது பண்ணாருன்னா அப்போ கேட்டிங்களான்னா பரவாயில்ல. இப்போ அவர் வரவே இல்லை. ஏதோ மீட்டிங்கில் எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க, 40 பேர் 20 பேரோ அது இது பண்ணிவிட்டு அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதெல்லாம் விட்டு விட்டு இதனால் அவர் வர்றதுனால தானே அந்த 20 பேர் உயிர் போச்சு, அவர் மீட்டிங்னால தானே அது பண்ணிவிட்டு. அதனால் வந்து யாருக்கு என்ன நன்மை சொல்லுங்கள். அவர் அரசியல் வர்றதுனால உங்களுக்கு என்ன நன்மை, எனக்கு என்ன நன்மை? இன்னும் வரவே இல்லை. அவர் வரலாமான்னு. ஏற்கனவே இருக்கிற அரசியல்வாதிங்க என்ன பண்ணிட்டாங்க? இப்போது இந்தியாவில் எவ்வளோ கடன் இருக்குது புரிஞ்சுதான்? ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டிலேருந்து 45 ரூபா இருந்த சாப்பாடு இன்றைக்கி 150 ரூபா. ஜிஎஸ்டி ஆன பிறகு 5 ரூபா ஏற்றிருக்காங்க சாப்பாடில். ஜிஎஸ்டியில் எங்கே குறைஞ்சிருக்கு ரேட்டு சொல்லுங்கள். ஜிஎஸ்டி வந்தோடனே விலை குறையும் விலை குறையுன்றாங்களே. இந்த ஹோட்டலில் போய் ஒரு காஃபி சாப்பிடுங்க, அது பண்ணிவிட்டு ஒரு இது பண்ணேன். ஜிஎஸ்டி இருந்ததோட 1 ரூபா அதிகமாக தான் இருக்குது.
அவர் அரசியலுக்கு வரணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
எதனாலங்க சார்?
எதனாலன்னா அவர் ஓகே, அவரோட எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வர்றாரு. அவர் வந்து இப்போ நேற்று முடியல, அவர் ரொம்ப வருஷமாகவே அது அவர் உள்ளுக்குள்ளே இருக்குது எண்ணம் தான் அது. அதோட வெளிப்பாடாக தான் பண்ணிகிட்ருக்காரு. கண்டிப்பாக அவர் அரசியலுக்கு வரணுன்றதான் எல்லாத்தோட எண்ணமும். அது வந்தால் நல்லதும் கூட நினைக்கிறேன். அதே சமயம் எனக்கு கேட்டால் சினிமாலையும் பார்த்தோன்னா ஒரு விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அரசியல் இருந்துட்டு இயர்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிற சமூக இருக்கிற மாதிரி இப்போ மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி ஒரு படம் நடிச்சிருக்காரு. அது மாதிரி அவரும் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஓகே. அதே மாதிரி சினிமாலையும் நல்ல ஒரு ஜோசப் விஜயா ஆரம்பித்து வந்தவர், தளபதி விஜயா மக்கள் மனசை இடம் பிடிச்சவர், அரசியலில் ஒரு மாசாக வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலி நான் அரசியலுக்கு வரணும்னு தான் நினைக்கிறேன்.
எதனால?
ஏன்னா நம்ம அரசியல் வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தே பழகிருக்கோம். எப்போவுமே டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே ஆட்சி, இவங்க ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ புதுசாக ஒருத்தவங்க வரப்ப எந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்தால் தான் நமக்கு தெரியும். எல்லாருமே பயந்துக்கிறாங்க. ஸோ விஜய் இப்போ துணிச்சலாக வர்றது வந்து ஸோ தமிழ்நாட்டுக்கு ஒரு நியூ எக்ஸ்பெக்டாக இருக்கும். பார்க்கலாம் என்ன மாற்றம் இருக்குன்னு.
சினிமாவில் இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
எதனாலங்க மேம்?
எதனாலனா அரசியல் சினிமாவில் இருந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ளஸ் வந்து அதில் பார்த்த விஜய் சினிமாவில் பார்த்த விஜய் வந்து அரசியலில் பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் தெரியுது கொஞ்சம். அந்த டிஃப்ரென்ஸ் எங்களால் ஃபீல் பண்ண முடியுது. அதில் பார்த்துட்டு இதில் பார்க்குறது எங்களுக்கு பிடிக்கல. அதுதான் நிறைய கஷ்டப்படுறாரோன்னு தோணுது. அரசியலில் நிறைய கஷ்டப்படுறாரோ அப்படின்னு தோணுது.
சினிமாலே இருந்திருக்கீங்க. ஓகே.
அவரால் அரசியலில் வந்து அந்த பேக்ரவுண்ட் வேலையெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னு தோணுது.
ம்.
அரசியல் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
எதனாலங்க மேம்?
அவங்க இது வரைக்கும் ஆல்ரெடி இருக்கவங்க வந்து பெருசாக ஒன்றும் பண்ணலை. அதனால இவங்க வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அவர் அரசியலுக்கு வரது ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து நல்லது செய்வார்னு ஒரு நல்ல எண்ணத்தில் வராரு. கண்டிப்பாக நல்லது செய்வார் அவர்.
எதனாலங்க சார் அப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, அவருடைய ஆக்டிவிஸ்ட்லாம் அப்படி தான் இருக்குது. அவருடைய லோ பீப்புளுடைய கவனம் தான் அவருடைய கவனமாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து அவர் வந்து மக்களுடைய ஏதாவது நல்லது செய்யணும் அந்த ஒரு ஏம்புக்காக தான் மெயினாக அவர் நினைக்கிறாரு அவர். ஸோ வந்து கண்டிப்பாக அவர் மக்களுக்காக நல்லது செய்வார் அவர், நான் நம்புகிறேன்.
ஓகே. ஓகே சார், வேறு ஏதாச்சும்?
மற்ற இருக்கிற அரசியல் பார்த்தீங்களா அந்தளவுக்கு சரியாக இருக்காங்களான்னு தெரியல. பட் வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்தவரை. நடிகர் வந்து அரசியலில் வரக்கூடாதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது தான். பட் ஆனால் சில பேர் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்களுடைய இமேஜ் வந்து டவுனில் இருக்கும்போது வராங்க. ஆனால் இவர் வந்து அப்பில் இருக்கும்போது வராரு. ஏன்னா எல்லாத்தையும் வந்து உதறிட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யலான்னு ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வராரு. கண்டிப்பாக என்னுடைய சப்போர்ட்டு விஜய்க்கு தான்.
அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
எதனாலங்க மேம்?
எங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்வார்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே மேம், வேறு என்ன, வேறு ஏதாச்சும்?
வேறு என்ன, எங்களுக்கு என்ன, நாங்கள் நடுத்தர மக்கள், எங்களுக்கு விலைவாசிலாம் கம்மி பண்ணணும், எல்லா விலைவாசியும். அதனால் அரசியலுக்கு வந்தால் நல்லாயிருக்கும், சந்தோஷப்படுவோம்.
விஜய். ஓகே ஓகே, விஜய் சார் எல்லாம் பண்ணுவாருன்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புகிறோம். ஒரு மாற்றம் கிடைக்கும் எங்கள் மக்களுக்கு, அவ்வளோதான்.
ஏங்க சினிமாலேருந்து போகிறது உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா?
சினிமாலேருந்து போகிறாருன்றதை விட அரசியலுக்கு வந்தால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னு நம்புகிறோம், அவ்வளோதான்.
அரசியலில் வரணும்னு தான் ஆசைப்பட்றோம். ஏன்னா எங்களுக்கு தேவை ஒரு சேஞ்ச் தான். ஆனால் இந்த சேஞ்ச் நடந்தாலும் வந்து முழுமையாக நடக்குமா அப்படின்னு எனக்கு கேட்டிங்களா, அதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி தான். இந்த ஒரு சேஞ்ச் நடந்து அதுக்கப்புறம் இந்த ஒரு தலைமுறை மாறி அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறை வந்து அதை லேர்ன் பண்ணி இந்த இப்போ இருக்கிற கார்ப்பரேட்டும் கார்ப்பரேஷனில் இருக்கிறவங்க முதற்கொண்டு எல்லாருமே மாறி அவங்க திருந்தணும்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அடுத்த 2 தலைமுறை ஆகிடும். இப்போவே இந்த சேஞ்ச் வரலன்னா இது இன்னும் இன்னும் தள்ளி தான் போகும். We are all இன்னும் சொல்ல போனால் நம்மளாம் பழகிட்டோம். அவனுக்கு சுரண்டியே பழகிட்டாங்க, நம்ம கொடுத்தே பழகிட்டோம். எவனும் கேள்வி கேட்கறதில்ல. நடக்கிறத வந்து எவனுமே வந்து தேர்ட் திங்காக யோசிக்க மாட்டான். கண்ணுக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் கேட்டுட்டு அப்படியே போயிடுறானுங்க. நடக்கிறது எல்லாத்துக்குமே பின்னாடி வந்து ஊழல் இருக்கோ இல்லையோ, அதுக்கு பின்னாடி வந்து எவ்வளோ மறைவு இருக்குது, எவ்வளோ விஷயங்களை நம்மக்கிட்ட மூடி மறைக்கிறாங்க. அதெல்லாம் யாரும் திங்க் பண்ணுறதில்ல, அதை பற்றி கொஷின் பண்ணுறதும் கிடையாது. நம்ம வந்து ஜஸ்ட் இதை வந்து ஒரு பாலிடிக்ஸாக மட்டும்தான் பார்க்குறோம். யாருமே வந்து டெமோக்ரஸி உண்மையிலேயே இருக்கா இல்லையான்றதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. இந்த கட்டத்தில் நமக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் லைஃப்பை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. நமக்கு அதை திங்க் பண்ணுறதுக்கான டைம் அவங்க கொடுக்கறதே கிடையாது. Everyone is thinking about work, everyone is thinking about family, no one is thinking about Indian politics and Indian economy. அதுதான் உண்மை. இப்போது ஃபாஸ்ட் மூவிங் லைஃப்பை நமக்கு அவங்க கொண்டு வந்து கொடுத்ததே வந்து நம்ம யோசிக்கக்கூடாதுன்றதுக்காக தான். இப்போ நம்ம யோசிக்கிறது இல்லை. அவங்க வந்து நம்மளை கேள்வி கேட்காம நம்மளை ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. They are comfortable, we are uncomfortable. They are getting richer, we are getting poorer. நமக்கு ஒரு லைஃப் ஸ்டைல்னு ஒன்றத்தை இவங்களே கொண்டுட்டு வந்து கொடுத்து, நமக்கு ஒரு கல்ச்சர்னு ஒன்றத்தை இவங்களே கொடுத்துட்டு வந்து கொடுத்து எல்லாத்தையுமே மாற்றிட்டு நம்மளை கடைசியில் வந்து ஒரு நாள் வந்து இப்படி கார்ப்பரேட்டுக்கு அடிமையாவோ இல்லை வந்து இந்தியன் பாலிடிக்ஸ்க்கு வந்து நம்மளை பற்றி என்ன ஒரு அடிப்படையான எண்ணம்னா, we are just people, we can't question anything அப்படின்ற இடத்துல வச்சுட்டாங்க. நடக்கிறத யாருமே வந்து கேள்வி கேட்டால் இப்போல்லாம் வந்து பயப்படுறாங்களே தவிர எதுவுமே மாறுறது கிடையாது. அவ்வளோதான்.
இல்லை, கரண்ட்லி வந்து இந்த past all the parties which came, they have not given results which all மக்கள் are happy with. They're all unhappy with all the last many many years. ஒன்று வந்து corruption, no proper ethics, etcetera etcetera. So people want a new government. They want to give an opportunity for some new party. And இதில் வந்து Vijay seems to be the currently the most popular person available for us to choose. We have no choice. Available ரெண்டு எக்ஸிஸ்டிங்கும் இப்போது விஜய்னா he seems to be popular, he might win.